திமுக கூட்டணி இரவோடு இரவாக பனையூர் சென்ற விஷயம் டெல்லி வரை சென்ற மெசேஜ் ஸ்டாலினுக்கு அதிர்ச்சி மேல் அதிர்ச்சி. congress கட்சி ஆட்சியில் பங்கு வேண்டும் என்று தொடர்ந்து அடம் பிடித்து வருகிறது. இதற்கு முதலமைச்சரே நேரடியாக நோ சொல்லிவிட்டார். இருப்பினும் எம்பி ManickamTagore, PraveenChakravarty உள்ளிட்டோர் மீண்டும் மீண்டும் திமுகவை சீண்டி வரும் நிலையில் டெல்லியில் இருக்கும் கார்கேவோ அல்லது ராகுலோ பேசட்டும் என ஆர் எஸ் பாரதி தெரிவித்திருக்கிறார். இது திமுக கூட்டணியில் மீண்டும் பேசுபொருளாக மாறியுள்ளது. இந்நிலையில்தான் காங்கிரஸை சேர்ந்த நிர்வாகிகள் இரவில் பனையூர் சென்றதாக கூறப்படுகிறது. காங்கிரஸை பொறுத்தவரை மாநில தலைவர் selvaperunthagai தலைமை எடுக்கும் முடிவுக்கு கட்டுப்படுவோம் என தொடர்ந்து கருத்து தெரிவிக்கும் நிலையில் ManickamTagore அதற்கு எதிராக கருத்து தெரிவித்து வருகிறார். மதுரை திருமங்கலத்தில் congress கட்சியின் நிர்வாகிகளிடையே ManickamTagore பேசுகையில், காங்கிரஸ்காரங்களுக்கு பூத்துல ஆள் இல்லைன்னு சொல்றவங்களுக்கு பதில் சொல்லணும். காசு இல்லாம இருக்கலாம், பிரியாணி கொடுக்க வசதி இல்லாம இருக்கலாம், ஆனா ஒரு வடைக்கும் டீக்கும் நம்மிடம் காசு இருக்கு. அந்த வடை டீயை வச்சாவது நம்ம வண்டிய ஓட்டுவோம். எனக்கு எம்பி பதவி எல்லாம் ஒரு பொருட்டே கிடையாது. நான் இப்போ விருதுநகர்ல மறுபடியும் எம்பியா நிக்க போறதும் இல்ல. எனக்கு என் கட்சிதான் முக்கியம், congress கட்சிதான் என் உயிர். சாகும் வரை காங்கிரஸ்காரனாதான் சாவேன். நம்மளோட போராட்டம் காங்கிரஸ்காரனோட மரியாதைக்கான போராட்டம். நாங்க ஒன்னும் கமிஷனோ கான்ட்ராக்டோ கேட்கல. காமராஜர் வழியில வந்தவங்க நாங்க, நேர்மையா இருக்கணும்னு நினைக்கிறோம் என தெரிவித்தார். இது congress தொண்டர்களுக்கு புத்துணர்ச்சியை கொடுத்துள்ளது. இந்நிலையில்தான் congress எம்பி ஜோதிமணி, ManickamTagore க்கு நெருக்கமானவர்கள் நேற்று இரவோடு இரவாக பனையூர் சென்று விஜயுடன் தொகுதி பங்கீடு, ஆட்சி அதிகாரம் உள்ளிட்ட முக்கியமான பேச்சுவார்த்தையை நடத்தியதாகவும் இதில் rahulgandhi வீடியோ கான்பரன்ஸ் மூலம் பங்கேற்றதாக கூறப்படுகிறது. பேச்சுவார்த்தை சுமூகமாக முடிந்த நிலையில் டெல்லிக்கு விரைவில் அந்த குழு சென்று நேரடியாக பேச இருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. வரும் இருபத்தி இரண்டாம் தேதி திமுக கூட்டணி பேச்சுவார்த்தை குழுவுக்கு பிறகு congress முடிவு தெரிவிக்கப்படும் எனவும் தெரிகிறது. இதனால் எந்நேரமும் congress தங்களது நிலைப்பாட்டை வெளியிட தயாராக இருப்பதாகவும் காங்கிரசுடன் Thirumavalavan விசிகா வெளியேறலாம் என்றும், அப்படி திமுக கூட்டணியிலிருந்து இரண்டு கட்சிகளும் கூட்டணி மாறினால் இரண்டு கட்சியிலும் பிளவு ஏற்படுவதற்கான வாய்ப்பு உள்ளதாகவும் கூறப்படுகிறது. இதன் மூலம் திமுகவில் பெரும் சலசலப்பு நீடிப்பதால் என்ன செய்வதென்று தெரியாமல் திமுக தலைமை திண்டாடி வருவதாகவே பார்க்கப்படுகிறது.